பிரச்சனை. ஒரு நபர் செய்யக்கூடிய தவறு 1 கோடி மக்கள் கிட்ட பாதிப்பு ஏற்படுது. நீங்க எவ்வளவு ரூபாய் லஞ்சம் வாங்கி முதல்ல அவ்வளவு ரூபாய் லஞ்சத்தை நாங்க தரோம், நீங்க கொடுக்க வேண்டியதான நான் தரோம், எங்களுக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய பட்டா எங்களை கொடுங்க. அதை விட்டுட்டு நியாயத்து பக்கமே நிக்க மாட்டேங்கிய, நியாயமான கோரிக்கையும் செயல்படுத்த மாட்டேங்கிய, கோர்ட்டு தீர்ப்பையும் செயல்படுத்த மாட்டேங்கிய, முழுக்க முழுக்க எங்களை அடக்கி ஒடுக்கிறதுலே குறியா இருக்கிய. கேட்டா காந்திநகர்ல இருந்து அவங்க தப்பு செஞ்சிருப்பான். சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நீங்க போனீங்கனாலே காந்திநகர்காரன் நீ தப்பு செஞ்சிருப்ப. எவ்வளவு போலீஸ் அதிகாரிகள் தவறு செய்யறாங்க, ஆனா எல்லா போலீஸும் தவறு செய்ய நான் சொன்னா ஏத்துக்கிறீங்களா? ஆனா காந்திநகர்ல இருந்து எவன் வந்தாலும் இவன் தப்பு செஞ்சிருப்பான், காந்திநகர்ல கண்டிப்பா தப்பு செஞ்சிருப்பான். அப்படி முத்திரை குத்துறதுக்கு நீங்க யாரு? காவல்துறை எவ்வளவு பேர் தப்பு செய்யறாங்க, அப்ப ஒட்டுமொத்த காவல்துறையும் தப்பு செய்யறாங்க. அப்ப ஒட்டுமொத்த காவல்துறை சரி தவறுன்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா? எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப எங்க மேல முத்திரை குத்துறதுக்கு நீங்க யாரு? எங்க மேல ஒரு திருட்டுக்கார கேஸ் உண்டான்னு சொல்லுங்க பாப்போம். ஏன் உங்க சொத்தையா திருடி இருக்காங்க சொல்லுங்க. எங்க எவன பிச்சை எடுக்கான்னு சொல்லுங்க பாப்போம். எங்க மக்கள் உடல் உழைப்பு செஞ்சுட்டு இருக்காங்க, நியாயமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பணத்திலையும் சரி பணத்திலையும் சரி எங்களை மீதி மக்கள் இங்க சங்கரன்கோவில் யாருமே கிடையாது. நான் இதே அளவு சேர்ந்து மேல வேற மாற்று சாதிக்கிற இருந்தாங்க அப்படின்னா சங்கரன்கோவில் டெய்லி ஒரு பிரச்சனை நடந்து.
தமிழக அரசுக்கும் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை முக்கிய அதிகாரிகளுக்கும் காந்திநகர் தேவேந்திர ஊர் நாட்டாமைகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் தேவேந்திர அமைப்புகள் சார்பான கோரிக்கை இது. கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து காந்திநகர் மக்களுக்கு பாத்தியப்பட்ட நெல் களம் இது 1926ஆம் ஆண்டிலிருந்து தேவேந்திர மக்களுக்கு பாத்தியப்பட்ட இடமாகவே உள்ளது ஆவணங்களில். இதை வருவாய்த்துறை அதிகாரிகள் 1997 மற்றும் 2014ஆம் ஆண்டுகளில் ஆவணங்களை முறைகேடாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திடம் மிகப்பெரிய தொகையை பெற்றுக்கொண்டு ஆவணங்களை மாற்றி கொடுத்துள்ளார்கள். இது தெரியாமல் எங்க மக்கள் இருந்திருக்காங்க. அது 2020 தெரிய வர தொடர்ந்து பல மனுக்களை அரசாங்கத்திடம் கொடுத்தும் இவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதாவது ஒரு ஆவணத்தில் 1996 ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு வெறும் 14 சென்ட் நிலமே உள்ளதாக ஒரு ஆவணம் உள்ளது. ஆனால் 14 சென்ட் நிலம் இப்பொழுது 24 சென்ட் நிலம் மாறி உள்ளது. என்ன 14 சென்ட் இடம் வருஷத்துக்கு ஒரு சென்ட் குட்டியா போட்டுச்சு. இந்த அரசாங்கம், இந்த வருவாய்த்துறை இதை கவனிக்க தவறிவிட்டது. இதற்கு மேலும் மேலும் மனுக்களை கொடுத்த போது மிகப்பெரிய போராட்ட குளத்திற்கு எங்க நாட்டாமைகள் ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக சென்ற போது இந்த மாவட்ட ஆட்சித் தலைவர் ஒரு கூட்டுக்குழுவை அமைத்து நான் உங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன், உங்களுக்கு வந்து நீதி வழங்குகிறேன் என்று கூறி அந்த கூட்டுக்குழு அறிக்கையிலே இந்த ஆவணம் அவர்களுக்கு கிடையாது, இந்த ஆவணத்தின் பிரகாரம் அவர்களுக்கு உரிமை கிடையாது, இது தேவேந்திர குலத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு கூறிட்டு வந்து, ஆனால் தற்காலிக பட்டா பிரகாரம் அவருக்குங்கிறார். எப்படி தற்காலிக பட்டாவை கொடுத்தீங்க? உங்களுக்கு 1987 அதுக்கப்புறம் சப்டிவிஷனே ஆகல, சப்டிவிஷன் ஆயிருக்கு.
ஆனா அந்த இடம் அனுபவம் யார்கிட்ட இருக்கு? சாதாரண ஒரு இடத்துக்கு நீங்களே பத்திரிகையாளரே சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு போய் நீங்க இடம் பாத்தீங்கன்னா பட்டா வழங்க போறப்ப அந்த இடத்துல ஒருத்தவங்க ஒரு செட்டு போட்டிருந்தா இந்த செட்டு யாரு, இது யார் அனுபவத்துல இருக்குன்னு கேட்க மாட்டாங்களா? அப்ப கேட்காம வந்து ஒரு பட்டாவை எப்படி வழங்க முடியும்? எல்லாமே முறைகேடு. இது தேவேந்திர குலத்திற்கு எதிராக ஒரு அரசியல்வாதிகளும் இந்த மாவட்ட அரசு அதிகாரிகளும் சேர்ந்து திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க. அப்ப 6 மாசமா பொறுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு வெகுண்டு இன்னைக்கு சாலைக்கு வந்தோம்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நாங்க இந்த அரசாங்கத்துக்கு எதிரி கிடையாது. இந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக எங்க மக்களை மாத்துறாங்கன்னு நீங்க வச்சுக்கோங்க. நாங்க அரசாங்கத்தை எதிர்த்து நாங்க என்ன பண்ண போறோம்? எங்க வரிப்பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்க தெருவுல நிக்க முடியும்? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அச்சம்பத்துல போல, தூத்துக்குடியில போல, எங்க பார்த்தாலும் தேவேந்திரனை கொல்றீங்க. இங்க ஏன் இடத்த புடுங்குறீங்க? நாங்க வாழ்வாதாரத்துக்கான இடத்த புடுங்குறீங்க, என்ன அர்த்தம்? களங்கிறத உயர்நீதிமன்றமே சொல்லி இருக்கு, அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு தான் களம் சொந்தம்னு. அப்படி உயர்நீதிமன்றமே சொல்றப்ப நீங்க எப்படி அதை மாத்தி கொடுத்தீங்க? எங்களுக்கு அரசு கோரிக்கை என்னன்னா, அந்த இடம் தவறாக வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, மீண்டும் அது தேவேந்திர குலத்திற்கான இடம் என்று அந்த ஆவணங்களை மாற்றி கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த 120 ஆண்டு கால அனுபவத்தில் இருக்கும்போது அனுபவ பாத்தியமே எங்களுக்கு தானே சொந்தம், எப்படி இன்னொருத்தனுக்கு கொடுக்க முடியும்? எனவே இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா எங்க அனுபவ பாத்தியம் பிறகு எங்க இடத்த எங்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அது கழிப்பிடம்னு இருக்கிறதா மாத்தி கழிப்பறைன்னு கொடுத்ததே தப்பு. கழிப்பிடம்னு அது களம், அந்த களமும் தேவேந்திர குலத்துக்கு சொந்தம் என்று தேவேந்திர குல சமுதாயத்தின் பேரில் பட்டா வழங்க வேண்டும். இப்போதைக்கு இந்த போராட்டத்தை காந்திநகர் மட்டும் எடுத்திருக்கு. வருவாய்த்துறையே, தமிழக அரசு, உங்களுக்கு மிகவும் வன்மையாக சொல்லிக்க விரும்புறோம். நீங்க தென்கூட்டுல கல்லெறிறீங்க, வேண்டாம், நிறுத்திக்கோங்க. இந்த வரும் பாராளுமன்ற தேர்தல் நீங்க நாங்க நடுநிலையா நிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு பக்கம் திருப்ப போறீங்க. இந்த விஷயத்தை நிறுத்திக்கிட்டு எங்க மக்களுக்கு நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி பட்டா வழங்கணும். அப்படி இன்னும் ஒரு மாத காலத்திற்கு கொடுக்க தவறும் பட்சத்தில் தென் தமிழகமே போராட்ட களத்தில் குதிக்கும். அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணி வேரையே புடுங்கி எரியும். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தவறான அறிக்கையும் தவறான வழிகாட்டுதலையும் செய்யும் உங்க மாவட்ட நிர்வாகம், உங்க கட்சிக்காரங்களா இருக்கட்டும், உங்க மாவட்ட அதிகாரிகிட்ட ஜாக்கிரதையா இருங்க. உங்க கதையை முடிக்க போறதே உங்க மாவட்ட நிர்வாகம் தான். தப்பு தப்பா உங்கள்ட்ட தகவலை சொல்லி உங்கள்ட்ட ஒரு பேட்டியை வாங்கி ஏமாத்துறாங்க. இப்பொழுது சொல்றோம், தேவேந்திரர்கள் நாங்கள் உங்களுக்கு எதிரி அல்ல, தேவையில்லாம எங்களை எதிரியா ஆக்காதீங்க. எங்களோட நிலத்துக்கான பட்டாவை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, எங்கள் உரிமையை நிலைநாட்டி கொடுத்துருங்க. இனி பொய் வழக்கு போடுறது, படிக்கிற பசங்க மேல வழக்கு போட்டுருவேங்கிறது, உரிமையை கேட்டு ரோட்டுக்கு வந்தா மறியல்ங்கிறது, எங்க உரிமையை கேட்டு நாங்க எங்க போக? நீ தான் உரிமையை வந்து போலி ஆவணங்கள் மூலம் வந்து தடுத்திருக்கீங்க. அதே மாதிரி இந்த களத்தை கழிப்பிடம்னு மாட்டின அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும். போலி பட்டா வழங்கின அதிகாரியை உடனடியாக பணியிட நீக்கம் செய்யணும். இந்த 6 மாச கூட்டுக்குழு அறிக்கையில எங்களை பார்ட்டியா கூப்பிட்டு விசாரணையை எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி முடிக்காத ஆர்டிஓ, தாசில்தார் மற்றும் நகராட்சி கமிஷனர் 3 பேர் மேலையும் ஊழல் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அவங்க எவ்வளவு பணம் பெற்றார்கள்னு பொது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு கேட்டு எங்க போராட்டத்தை நாங்க இதோட முடிச்சுக்கிறோம். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், தேவேந்திர சீண்டிய எந்த அரசாங்கம் நிறுத்ததா சரித்திரம் கிடையாது. ஊடக நண்பர்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்கள்கிட்ட ஒன்று வன்மையா சொல்றோம், கேட்டுக்கோங்க.
ஊடகங்கிறது எல்லா சமூகத்துக்கும் பொதுவா வைங்க. என்ன தந்தி டிவின்னு சொன்னா எங்க நியூஸ்னாலே போடுறது கிடையாது. ஒரு சில நியூஸ் மட்டும் எங்களுக்கு போடுறீங்க. அப்படி மீடியாக்காரங்களுக்கும் ஜாதி வெறியா? உங்களுக்கு என்ன நாங்க துரோகம் செஞ்சோம்? தேவேந்திரர்கள் நியூஸ்னா நீங்க இது வரைக்கும் போட்டிருக்கீங்களா? ஆனா பேட்டி கேட்க வந்திருக்கீங்க. இது எத்தனை பேர் இதை முழுசா போடுறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம். காவல்துறை தயவு செஞ்சு ஜாதி வெறியை கழிச்சு எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க.
ஐயா, பொதுப்படையாக வந்து நிற்கும். நீங்கள் எங்களை தாக்கி நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா இந்த செய்தி வந்து கண்டிப்பாக ஏறாது. ஏன்னா நீங்கள் இப்படி பேசக்கூடாது. நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான, நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான.
நாங்க கோரிக்கையை வச்சுட்டோம்.